தமிழ்நாட்டில் பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் சமீப காலமாகவே ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எந்த செய்தித்தாளை திருப்பினாலும் இல்லை எந்த ஒரு நியூஸ் சேனலை வச்சாலும் கண்டிப்பாக இவங்களோட போராட்டத்தை பார்த்துருக்க முடியும். ஏன்னா ரொம்ப வீரியமாக பெரிய அளவில் இந்த போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில பொங்கல் தினமான இன்னைக்கு தமிழ்நாட்டோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க போறோம் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஸோ ஒரு ஒரு ஆசிரியர்களுக்குமே 2500 ரூபாய் வரைக்கும் சம்பள உயர்வு இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் வேற என்னென்ன தகவல்கள்லாம் இல்ல என்னென்ன திட்டங்கள்லாம் இந்த ஆசிரியர்களுக்காக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஒவ்வொரு வருஷமுமே தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட்டை அனௌன்ஸ் பண்ணும்போது அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகமான அளவில் பட்ஜெட் அலோகேஷன்ஸ் இருக்கும். அதிகமான அளவில் நிதியும் இந்த துறைக்கு தான் அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தமிழ்நாடு எப்பவுமே இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலையில பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் இவங்க எல்லாருக்குமே சமமான அளவுல ஊதியம் வழங்கப்படலை, நாங்க செய்யற வேலைக்கு ஏற்ற மாதிரியான ஊதியம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது தொடர்பா பெரிய அளவுல போராட்டமும் நடத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த போராட்டத்துல பல கட்டமா பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டும் ஆசிரியர்கள் தங்களோட கோரிக்கையில ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஊதிய உயர்வு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு கோரிக்கையா முன் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டோட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, பகுதி நேர மற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு மாசம் மாசம் 2500 ரூபாய் நாங்க ஊதியத்தை அதிகப்படுத்துறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஊதிய உயர்வு மூலமா இது நாள் வரைக்கும் 12,500 ரூபாய் வாங்கிட்டு இருந்த ஆசிரியர்கள் எல்லாமே இனி 15,000 ரூபாய் வாங்குவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பகுதி நேரம் மற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு எல்லாமே மே மாசம் சம்பளம் வழங்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மே மாசத்துல வந்து சம்மர் ஹாலிடேஸ் இருக்கும். அந்த மந்த்ல ஸ்கூல்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகாது. ஸோ அது ஒர்க்கிங் டே இல்லை, அந்த மந்த் ஃபுல்லாக ஒர்க்கிங் இல்லை அப்படிங்கிறதுனால ஆசிரியர்களுக்கு அந்த மாசத்துல சம்பளம் இல்லாம இருந்தது. ஸோ இதுவும் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வச்ச ஒரு முக்கியமான கோரிக்கையா இருந்தது. ஸோ இதையும் கவனத்துல கொண்டு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மே மாசத்துலயும் அந்த ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தியிருக்காங்க. அது ஃபுல்லா 15,000 ரூபாய் அப்படிங்கிறது இல்லாம 10,000 ரூபாய் அதிகபட்ச அமௌண்ட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆசிரியர்களுக்கு மே மாசத்துலயும் 10,000 ரூபாய் அவங்களுக்கு சேலரி வழங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு அறிவிப்பின் மூலமா உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் நீண்ட காலமா கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வேலை பார்க்குற சம வேலைக்கு சம ஊதியம் வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முக்கியமான கோரிக்கையா இருந்தது. இந்த சூழ்நிலையில அரசாங்கம் அதை அப்படியே எக்ஸாக்டா நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா நிச்சயமா இல்லை. ஆனா ஒரு ஊதிய உயர்வை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ 12,500 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஆசிரியர்களுக்கு இனிமேல் மாசம் மாசம் 15,000 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த அறிவிப்பு மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி மே மாசத்துலயும் அவங்களுக்கு ஒரு ஊதியம் வழங்குறாங்க அப்படிங்கிறதும் இந்த ஆசிரியர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி நிதி ஒதுக்க போறாங்க, அதுக்கான நிதி ஆதாரம் எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சமச்சீர் கல்வி திட்டத்தின் கீழே மத்திய அரசாங்கத்துக்கிட்ட 3458 கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க நிதி கோரியிருக்கோம். பட் ஆனா எங்களுக்கு அதுக்கான சாங்ஷன் இன்னும் கிடைக்கல அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இதுக்கான எக்ஸ்பென்சஸை வந்து தமிழ்நாடு அரசாங்கமே ஏத்துக்கும் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசாங்கமே அந்த எக்ஸ்பென்சஸையும் ஏற்றுக்க போறோம் அப்படின்னு குறிப்பிட்டதுனால இது கூடிய சீக்கிரத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க, ரொம்ப டிலே ஆகாது அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னொரு சூழ்நிலையில நம்ம பார்க்கும்போது பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் இவங்களுக்கு ரொம்ப வருஷமாவே இந்த கோரிக்கை இருந்தது. அதுலயும் குறிப்பா கடந்த சில மாசங்களா ரொம்ப இன்டென்ஸா அவங்களோட போராட்டத்தை நடத்திட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு சம்பள உயர்வு அவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இது அவங்க எப்படி ரிசீவ் பண்றாங்க, அவங்களோட கோரிக்கைகள் எந்த அளவுக்கு மீட் அவுட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.